ஓசூர் அடுத்த கெலமங்கலம் அருகே பெரிய உலுகுரிக்கையில் பொங்கல் பண்டிகையை ஒட்டி முத்தப்பன் கோவில் அருகில் பூஜைகள் செய்யப்பட்டு அரசு மருத்துவமனை அருகில் எருது விடும் விழா நடைபெற்றது. இந்த எருது விடும் விழாவில் 200க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றன. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த பெரிய உலுகுரிக்கை வட்டத்திற்கு உட்பட்ட பகுதியில் நேற்று மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு நடைபெற்ற எருது விடும் விழாவில் தமிழகம் மட்டுமின்றி கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து 200க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றன. வாடிவாசல் வழியாக ஒவ்வொரு காளைகளையும் அவிழ்த்து விடப்பட்டு பின்னர் காளைகள் சீறி பாய்ந்ததை ஓடிப்பிடித்த இளைஞர்கள் அடக்குவதற்கு 200க்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு எருதுகளை போட்ட போட்டி கொண்டு கொண்டு அடக்கிய வீரர்கள் தங்களது வீரத்தினை வெளிப்படுத்தினர். இந்த எருது விடும் விழாவை காண பல்வேறு பகுதியிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு கண்டுகளித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஊர் பொதுமக்கள், முன்னாள் ஊராட்சி தலைவர் மற்றும் ஈஸ்வரி, முத்தன், ஊர் பொதுமக்கள், பெரியவர்கள் என பலர் செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
దయచేసి చూడండి, వచ్చిందే. 8. దయచేసి చెప్తాము.
అందుకు వచ్చిందే దేశాలను గాయిస్తూ ఉండేది. 10 నిమిషాల్లో ఎవరు తోలుకు రాకూడదని ఎట్లు.
గాలి.
ఎంతో డాన్స్ సీను.
మారుతి ఎక్స్ప్రెస్ అన్నా, అన్నా, దయచేసి రావణ్ బ్రదర్స్ కొట్టుకొని పోయి, మన రావణ్ బ్రదర్స్ సుక్క సుందరము రావణ్ బ్రదర్స్.